3.5 லட்ச ரூபாய்க்கு போகிற இடத்த 2.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி தர்றேன். வாங்கிக்கிறீங்களா? விளையாட்டு கிடையாதுங்க, சீரியஸாக தான் சொல்கிறேன் நான். குடிமங்கலம் டு பொள்ளாச்சி வர மெயின் ரோடு, அந்த மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு லே அவுட்டு. இங்கே வந்து மார்க்கெட் ரேட்டு விசாரிச்சு வேணால் பார்த்துக்கோங்க. சுற்றி 5 லட்சம், 4 லட்சம், 3.5 லட்ச ரூபாய்க்கு கம்மி இந்த ஏரியாவில் இடமே வாங்க முடியாது. நான் 2.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி தர்றேன். ஒரு சென்ட்டுக்கு 1 லட்சம் ரூபாய் கம்மி வாங்கி தர்றேன். ஏன் தெரியுமா? அதாவது வந்து பார்ட்டிக்கு வந்து விற்கிறதுக்கு ரொம்ப எமர்ஜென்சியாமா. ஒரு பொருளை வந்து மடார்னு விற்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வச்சுட்டே உட்காந்தோம்னா வேலையாகாது. அதே ரேட்டுக்கு விற்கணும்னா யாரோ ஒருத்தர் வருவாங்க, வராமல் போவாங்க. ஒரே அடி கம்மி பண்ணி கொடுத்துட்டோம்னா தட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போயிடும். அதாவது வந்து 2.60 சென்ட்லேருந்து மேக்ஸிமம் வந்து 4 சென்ட் வரைக்கும் இருக்குங்க. மொத்தம் ஒரு 4 பிளாட் வந்து சேலுக்கு வந்துருக்குது. பக்கத்துலேயே வீடுகள் இருக்குதுங்க, பக்கத்தில் ஒரு கம்பெனியும் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டினீங்க அப்படின்னா பக்கத்துலேயே வீடு இருக்கிறதுனால பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். இந்த சைட்டை வாங்குறவங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, ஒரு அதிகபட்சமாக இந்த சைட்டோட அதை வீட்டோட எல்லாம் முடிக்கும் போது 15 லட்ச ரூபாயிலேருந்து 20 லட்ச ரூபாய்க்குள்ளே எல்லா வேலையும் A to Z முடிச்சு தந்துடுறேன். அப்படியாவது கையில் கொஞ்சம் காசு கம்மியாக தான் வச்சுருக்கேன், லோன் தான் போடணும் அப்படின்னா ஃபோன் பண்ணுங்க, லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துட்றேன். மெயின் ரோடு பக்கத்தில் இவ்வளோ கம்மியாக இந்த மாதிரி ஒரு ஆஃபரில் உங்களுக்கு இடமே கிடைக்காது. இதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா வீடியோவிலே ஃபோன் நம்பருக்கு ஃபோனை போடுங்க, முடிச்சு போடலாம்.